World class paediatric health care இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூனாலுமேவும் அங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்றது ஒரு பெஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதோட சேர்த்து எஜுகேஷன், அதுக்கப்புறமா எஜுகேஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்கள், பேரண்ட்ஸ்க்கு அவங்க கொடுக்குற சப்போர்ட், இந்த மாதிரி எல்லாமே ஆல்ரவுண்ட் வந்துட்டு ஸ்வீடன்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இருக்கிற கண்ட்ரி எதுனா கண்ட்ரி எதுன்னு பாத்தீங்கன்னா கனடா. கனடாவை பொறுத்த மட்டும் குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் அப்படின்னு வரும்பொழுது பயங்கரமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ மைண்ட் செட், ஒரு ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும். ஆல்சோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கல்ச்சர்ஸையுமேவும் படிச்சுக்கிறதுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. ஸோ எஜுகேஷனுக்கு பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு கண்ட்ரி தான் கனடா. இந்த லிஸ்ட்ல நான்காவது இருக்கிற கண்ட்ரி எதுன்னு பாத்தீங்கன்னா ஃபின்லாண்ட். ஃபின்லாண்ட்லயுமேவும் எஜுகேஷனுக்கு பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. முக்கியமா வந்து இந்த சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு இந்த எஜுகேஷன் அப்படின்றதுல வந்து சும்மா ஏனோ தானோ அப்படின்ற மாதிரிலாம் எடுத்துட்டு போகாம பயங்கரமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேரண்ட்ஸுக்குமேவும் ஒரு சப்போர்ட்டிவா இருந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க ஃபின்லாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த எஜுகேஷன் சிஸ்டம் மூலியமா. இந்த லிஸ்ட்ல தேர்ட் இருக்கிற கண்ட்ரி எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்வீடன். ஸ்வீடன்லயுமேவும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சூப்பரான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு. முக்கியமா world class paediatric health care இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூனாலுமேவும் அங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்றது ஒரு பெஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதோட சேர்த்து எஜுகேஷன், அதுக்கப்புறமா எஜுகேஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்கள், பேரண்ட்ஸ்க்கு அவங்க கொடுக்குற சப்போர்ட், இந்த மாதிரி எல்லாமே ஆல்ரவுண்ட் வந்துட்டு ஸ்வீடன்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இருக்கிற கண்ட்ரி எதுனா டென்மார்க். டென்மார்க்லயுமேவும் கிரிட்டிக்கல் திங்கிங், கிரியேட்டிவ் திங்கிங்க்கு பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய ஹெல்த் கேர் சர்வீசஸுமேவும் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. அதனால இதுவுமேவும் ஒரு best place for the children to study. இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன் இருக்கிற கண்ட்ரி எதுன்னு பாத்தீங்கன்னா நார்வே. நார்வேயை பொறுத்த மட்டும் எஜுகேஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்றாங்க ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஸோ அதையும் தாண்டி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த எஜுகேஷன் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருந்துட்டு வருது. ஸோ நார்வே டாப் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியாகவும் இருக்கு. ஸோ எஜுகேஷன் அப்படின்னு வரும்பொழுது அது ஃப்ரீயா இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே, ஆனா ஃப்ரீயா கொடுக்கறது அவ்வளவு தரமா இருக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கலாம். நீங்க ஒருவேளை ஃபாரின்ல செட்டில் ஆக ட்ரை பண்றீங்கன்னா இந்த ஃபைவ் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய எஜுகேஷன் பெஸ்ட் அண்ட் ஆல்சோ சில இடங்கள்ல ஃப்ரீயாகவும் இருக்கு. நீங்க போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். இந்த ஒரு கீரைய பச்சை வைரம் அப்படின்னு சொல்றாங்க. வைரம் கூட சில பேருக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கீரை ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. இதுல அவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டில் நீங்க ஏதாவது மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க, டாக்டர் இந்த கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற பட்சத்துல நீங்க அதை எடுத்துக்க வேணாம். சோ ஒரு பச்சை வைரத்தை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இந்த கீரை வந்து கிடைக்கலனாலும் இந்த கீரையை கிடைக்கும் போது பொடி பண்ணியாவது வச்சுக்கிட்டு சாதத்துல கலந்து சாப்பிடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கீரை அப்படின்னு பாத்தீங்கன்னா காசினி கீரை. இது கடவுளுடைய வரம், பச்சை வைரம் அப்படின்லாம் வந்து இதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த கீரையில விட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இருக்கு. அதோட தாது உப்புக்கள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துமேவும் நிறைஞ்சிருக்கு. இதை தவிர இன்சுலின், Lactucin, coumarin, saponin, tannin, flavonoids, alkaloids எல்லாமே அதிகமா நிறைஞ்சிருக்காம். சோ வாரம் இரண்டு முறையாவது இந்த காசினி கீரையை சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு அவ்வளவு கிடைக்கல அப்படின்னாக்கா கிடைக்கும் பொழுது அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சாதத்துல அந்த பொடியை வந்து போட்டு நெய் ஊத்தி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த காசினி கீரையை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் உங்க உடல்ல விளையும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் ஒன், யூரிக் அமிலத்தை இது கட்டுப்படுத்துமா. உடல்ல அதிகமா உருவாகக்கூடிய இந்த யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்தி இது வந்து உங்க உடலை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கும். அண்ட் ஆல்சோ பித்தப்பையில இருக்கக்கூடிய கோளாறுகளையுமே இது சரி பண்ணுது, உங்க பற்களையுமே உறுதிப்படுத்துது. ஆண்களுடைய விந்தணு உற்பத்திக்கும் பெண்களுடைய வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்குமே இந்த காசினி கீரை ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. அதிக உதிரப்போக்கு இருக்கு அப்படின்னாலும் இந்த காசினி கீரை ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த காசினி கீரையுடைய பொடியை தேன்ல கலந்து இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா வெள்ளைப்படுதல் நிற்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இதை தாண்டி நம்பர் டூ காசினி கீரையுடைய நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மூன்று முக்கிய உறுப்புகளுக்கு இது பலத்தை கொடுக்குது. ஒன்னு சிறுநீரகம், இன்னொன்னு இதயம், இன்னொன்னு கல்லீரல். சோ இந்த காசினி கீரையில சீரகம் மற்றும் மஞ்சள் சேர்த்து குடித்துட்டு வர கல்லீரலுடைய வீக்கம் வந்து குறையுமா. சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்களை வந்து கரைத்து வெளியேற்றக்கூடிய சக்தியும் இந்த காசினி கீரைக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து இதை சாப்பிட்டு வர சிறுநீரகத்துல கற்களுமேவும் சேராதான். நம்பர் த்ரீ, இன்சுலினை வந்து சுரக்க வைக்கக்கூடியது இந்த காசினி கீரையா. அதனாலதான் நீரிழிவு நோயாளிகள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா நீரிழிவு நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் ஃபோர், நீண்ட கால புண்கள் இருந்துச்சுன்னா இந்த காசினி கீரையை அரைச்சு பத்து மாதிரி போட்டு கட்டுனா அந்த புண்கள் எல்லாமே பழுத்து உடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கீரையுடைய சாற்றை கூட வெறுமனே புண்கள் மேல தடவி வரலாம். அந்த அஜீரண கோளாறுகள் இருக்கிறவங்களுமே இந்த காசினி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாமா. இரும்பு சத்து இதுல அதிகமா இருக்கிறதுனால உங்க உடல்ல ரத்த சோகை பிரச்சனையுமே நெருங்குறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற நீரும் வெளியேறுமா. இந்த காசினி கீரையுடைய பொடியை தினமும் நைட்டு வெந்நீர்ல கலந்து சாப்பிட்டு வர உடல் எடையும் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளும் குறையுமா. இதனாலதான் இந்த காசினி கீரையை கடவுள்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச வரம் அப்படின்னுமே மருத்துவர்கள் சொல்றதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ இந்த காசினி கீரையை உங்க மருத்துவர்களுடைய ஆலோசனையின்படி நீங்க ஒருவேளை எடுத்துக்க கூடாதுன்னா எடுத்துக்காதீங்க. மத்தபடி இந்த கீரையை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர உடலுக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.